வருகிற ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணியிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை பூர்த்தி நிறைவு விழா நடைபெறுது. கும்பாபிஷேகத்துக்கு யார் யாரெல்லாம் வர முடியலையோ இந்த மண்டல பூஜை நிறைவு விழாவுக்கு அவசியம் குடும்பம் குடும்பமா வாங்க. கேளக்கியர் சித்தருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த நாற்பத்தி எட்டாவது நாள்ல என்ன பிளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாளுகளும் ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கோம். ஒரு தெய்வத்துக்கு தொடர்ந்து அபிஷேகமும் பூஜையும் வழிபாடும் நடக்கும்போது மனம் குளிர்ந்து இருக்கும். இந்த நாள்ல நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்கறதற்கு மனதளவுல அவர் தயாரா இருப்பார். அதனால தீராத கடன் பிரச்சனை, தீராத பிரச்சனைகள் இருக்கிறவங்க அவசியம் கலந்து கொண்டு உங்க பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வழக்கம் போல காலையில அஞ்சு மணிக்கு நம்ம யாகம் வளர்த்திடுவோம். காலையில ஏழு மணியில இருந்து சிறப்பு அன்னதானம் எல்லாருக்குமே வழங்கப்படும். நீங்க வெளியூர்ல இருந்து வரோம் அப்படிங்கிறீங்கன்னா நைட்டே வந்து இங்க தங்கி நீங்க காலையில குளிச்சு புறப்படுறதுக்கு மொத்த ஏற்பாடும் இங்க தயார் நிலையில இருக்கு. இங்க தங்கிக்கலாம். சார், கோவிலுக்கு எப்படி வர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூகுள் மேப்ல கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு போட்டீங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். அந்த அட்ரஸ் ஃபாலோ பண்ணி அப்படியே வந்துருங்க. இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பவானி பைபாஸ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல இறங்குனீங்கன்னா அதுல இருந்து ஜஸ்ட் ரெண்டே கிலோமீட்டர்ல இருக்கு. பவானி பைபாஸ்லயே உங்களுக்கு ஆட்டோ கிடைக்கும். ஆட்டோ ஏறுனீங்கன்னா அஞ்சே நிமிஷத்துல நம்ம கோவிலுக்கு வந்துடலாம். நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல நிறைவு பூஜைக்கு நீங்க ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஐயாவுக்கு வஸ்திரம், மாலை, நிலவுகால் மாலை, இல்ல நான் பூஜைக்கு என்ன பொருள் தேவைப்படுது அந்த பொருள் வாங்கி கொடுக்குறேன், நெய், பூ, உதிரி பூக்கள், சார் பூ நான் கட்டி கொடுக்குறேன், நான் வஸ்திரம் எடுத்துட்டு வரேன், பச்சை கலர் வேஷ்டி துண்டு, அதை மட்டும்தான் நான் கட்டியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி பச்சை கலர் வேஷ்டி துண்டு, இந்த மஞ்சள் கலர் கோடு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஐயா போட்டோல அப்படிதான் இருப்பாரு. அதே மாதிரி மல்லிகைப்பூ, ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய எண்ணெய் பூ, தாமரை மாலை, பன்னீர், பூஜைக்கு என்ன பொருட்கள் தேவைப்படுதோ இது எல்லாமே நீங்க கொடுக்கலாம். அன்னதானத்துக்கு நான் அரிசி, பருப்பு, நெய் என்ன கொடுத்தாலும் அதுவும் நீங்க தாராளமாக கொடுக்கலாம். இல்லை சார் நான் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறேன், யா welcome. முந்தின நாளே நான் வந்து தங்கி இருக்கிறேன், welcome. நீங்க வந்து இங்கேயே தங்கி இருந்து உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை ஐயாவுக்காக நீங்க செஞ்சு கொடுங்க. நான் உங்களுக்கு பேட்ச் கொடுத்துருவோம், டிஷர்ட் கொடுத்துருவோம், நீங்க பாதுகாப்பு பணிகளை எனக்கு செஞ்சு கொடுங்க. வரவங்களுக்கு நான் தண்ணி தானம் பண்றேன், அது ரொம்ப நல்லது, அதனால நான் வாட்டர் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னீங்கனாலும் ரொம்ப சந்தோஷம். நீங்க தண்ணி கேன் வேணும். அதே மாதிரி பாக்கு மட்டை தட்டு, எனக்கு வந்து குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பாக்கு மட்டை தட்டாவது வேணும். இதை யாராவது நீங்க ஸ்பான்சர் பண்றீங்கன்னா தயவு செஞ்சு பண்ணலாம்.
அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை தெரிவுபடுத்துங்க. இந்த மாதிரி கேளக்கியர் சித்தர் கோவில் இருக்கு, இப்படி ஒரு மகா சக்தி சித்தர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்களையும் குடும்பமாக கூட்டிட்டு வாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம குடும்பம் இப்போ பெருசாகிக்கிட்டே இருக்கு. எல்லாருமே சந்தோஷமா விடுதலை ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு மன நிறைவா இருக்கு. இந்த கோவில் கட்டுனதுல உங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நாற்பத்தி எட்டாவது நாள் நிறைவு பூஜைக்கு அனைவரும் குடும்பமா வரணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். கேளக்கியர் சித்தர் நமோ நமக்கு.